Anchor Bhavana ரீசெண்டாக ஒரு interview வில் நான் எப்போ என் குழந்தையை பெற்றெடுக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். விஜய் டிவியில் ஆங்கராக இருந்து கிட்டத்தட்ட ஏராளமான ஷோஸை தொகுத்து வழங்கியிருந்தவங்க தான் பாவனா. சிவகார்த்திகேயன் ஆங்கராக இருந்த காலத்தில் அவரோட சேர்ந்து ஆங்கரிங் இவங்க நிறைய ஷோஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் விஜய் டிவிலேருந்து வெளியேறிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் சேனலில் ஜாயின் பண்ணிட்டாங்க. இப்போ கிரிக்கெட் சம்மந்தமான எல்லா விஷயங்களையும் தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. அண்ட் நிறைய ஸ்டேஜ் ஷோஸையும் அவங்க தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில் சமீபத்தில் ஆங்கர் பாவனா அவர்கள் ஒரு interview அட்டன் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு interview வில் அவங்களோட பர்சனல் லைஃப்பை பற்றி நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 2011 எனக்கு மேரேஜ் ஆகியிருந்துச்சு. இத்தனை வருடங்களாக எனக்கு குழந்தை இல்லை. ஆக்சுவலி குழந்தை இல்லை அப்படின்னு சொல்கிறத விட நாங்கள் அதுக்கு பிளான் பண்ணலை அப்படின்னு தான் சொல்லணும். நாங்கள் ரெண்டு பேருமே இப்போ அதற்கு ரெடியாக இல்லை. நாங்கள் ரெண்டு பேருமே விளையாட்டுத்தனமாக தான் இப்போ வரைக்குமே இருக்கோம். ஆனால் இதை புரிஞ்சிக்காத நிறைய பேர் எங்கள் சொந்தக்காரங்க என்கிட்ட வந்து பேசுவாங்க. ஸ்டார்டிங்கில் எனக்கு பயங்கரமாக கோவம் வரும். நீங்கள் யார், நீங்கள் எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட கேட்குறீங்க, ஏன் நீங்களாக பெற்று போட்டதுக்கப்புறம் வளர்க்க போகிறீங்க, இல்லை ஸ்கூல் ஃபீஸ் கட்ட போகிறீங்க அப்படின்னு ஆன் the ஸ்பாட்லேயே நான் நிறைய கத்திருக்கேன். வயசு ஆக ஆக எனக்கு ஒரு விஷயம் ரொம்பவே நல்லா புரிய வந்துச்சு. அவங்க என்கிட்ட வந்து கேட்கறதுக்கான காரணம் என் மேலே அக்கறை இருக்கிறதுனால தான். அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட அவங்க தொழில் விஷயமா என்னத்தை பேச போகிறாங்க, பர்சனலாக தான் பேச முடியும். ஸோ அப்படிங்கிறப்ப இந்த ஒரு கொஸ்டின் ஆப்வியஸாக வரும் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் நான் கோவப்படுறதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கு முக்கியமான ரீசன், ஒரு தடவை எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒருத்தவங்க என்கிட்ட வந்து இந்த கேள்வி கேட்டாங்க. அப்போ அந்த இடத்துக்கிட்டே அவங்கள பிடிச்சி கத்தி விட்டுட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் இந்த பிஹேவியரை நான் டோட்டலாக மாற்றிக்கிட்டேன். இப்போலாம் எந்த ஃபங்க்ஷன்ஸ் போனாலும் சரி இந்த ஒரு கேள்வி கட்டாயம் வரும்னு தெரியும். அப்படி வரும்போதெல்லாம் நான் முன்ன மாதிரி கோவப்படுறது கிடையாது. சிரிச்சுக்கிட்டே தான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். அண்ட் அடுத்த வருஷம் பிளான் பண்ணியிருக்கோம், இந்த வருஷம் பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே தான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். அண்ட் இப்பயுமே நான் சொல்கிறேன், இப்போ வரைக்கும் நாங்கள் பிளான் பண்ணலை. ஒரு வேளை கண்டிப்பாக எங்களுக்கு அந்த பிளான் இருந்துச்சு அப்படின்னா உங்ககிட்ட சொல்லாமல் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. இதே போல் பாவனா அவர்களோட இன்னொரு வீடியோ பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. அதில் இவங்களை நல்ல விதமாக பேசி இல்லை பயங்கரமாக திட்டி என்னப்பா நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் IPL வரப்போகிறதுனால Chennai Super Kings team Dhoni அவர்களுக்கு எடிட் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. லியோ படத்தோட இன்டர்வல் சீன் தான் அது. அந்த கண்ணாடியை தட்டி உடைக்கிறப்ப விஜய் சார் ஃபேஸ் தெரியும் இல்லையா, அதற்கு பதிலாக எடிட் பண்ணி டோனி சாரோட ஃபேஸ் போட்டிருந்தாங்க. அண்ட் அந்த ஒரு வீடியோக்கு கீழே போயிட்டு பாவனா ஒரு சில கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. வாவ் செம்மையாக இருக்குது, ஒரிஜினலை விட இது சூப்பராக இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. டோனி ரசிகை அப்படிங்கிறதுனால அவங்க அந்த மாதிரி ஒரு கமெண்ட்டை போட்டிருந்தாங்க. ஆனால் விஜய் ரசிகர்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த ஒரிஜினலை விட பெட்டராக இருக்கா, விஜய் சாரோட ஃபேஸுக்கு என்ன குறைச்ச, அந்த சீனுக்கு தேட்டர் எப்படி இருந்துச்சு தெரியுமா, என்ன நீங்கள் எந்த மாதிரிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு பாவனாவோட கமெண்ட்டுக்கு பயங்கரமான கமெண்ட்ஸை பண்ணி வந்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போகுது. நிறைய பேர் பாவனாக்கு சப்போர்ட்டாக பேசி வந்துகிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னும் ஒரு சிலர் ஒரிஜினலை விட நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு பதிலாக ஒரிஜினல் மாதிரியே இருக்குன்னு சொல்லியிருந்திருக்கலாம், நீங்கள் தப்பாக ஏன் பேசுனீங்க அப்படின்னு கேட்டு வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.